வீட்டில் பணத்தை சேர விடாமல் தடுக்கும் 10 முக்கிய விஷயங்கள், முக்கிய பொருட்கள். இதை முதல்ல வீட்டிலேருந்து தூக்கி போடுங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்ககிட்ட பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கும். ஒரு சில பொருட்கள் வீட்டில் இருக்கிறதுனால அது நெகட்டிவ் எனர்ஜி கொடுக்குது, நெகட்டிவ் வைப்ஸ் வருது. ஸோ அதனால் அவங்கக்கிட்ட பணத்தடை ஆரம்பிக்குது. ஸோ நமக்கு வந்து பணம் வந்து அதிகரிக்கணும், வருமானம் அதிகரிக்கணும், வீட்டில் பணம் எப்பொழுதுமே சேர்ந்துட்டே இருக்கணும் அப்படின்னா இந்த ஒரு சில பொருட்களை வீட்டிலேருந்து கண்டிப்பாக அப்புறப்படுத்துங்க. அந்த முக்கிய 10 பொருட்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் Pranav Samayalarai சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம போகிற ஆன்மீக தகவல்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். முதல் விஷயம், நம்ம வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி வெளியே ஸ்லிப்பர்ஸ் எல்லாமே வாசலில் கழட்டி விடுவோம். அந்த ஸ்லிப்பர் வைக்கிற இடம் பார்த்திங்கன்னா நிறைய ஸ்லிப்பர்ஸ், நிறைய ஷூ வந்து போட்டு குவிச்சு வச்சுருப்போம். இல்லை வீட்டுக்குள்ளே ஷூ ராக் இருக்குது அப்படின்னா அங்கே நிறைய ஷூக்கள் வந்து குவிச்சு வச்சுருப்போம். ஸோ இந்த மாதிரி வைக்காமல் நீங்கள் யூஸ் பண்ணுற ஸ்லிப்பர்ஸ், ஷூ மட்டும் எப்போவுமே வச்சுக்கோங்க. அதே மாதிரி கிழிந்த நிலையில் இருக்குது, யூஸ் பண்ண முடியாத ஒரு நிலையில் இருக்குது, அதை வந்து நம்ம சும்மா வச்சுருப்போம், நம்ம வந்து கிஃப்டாக வந்திருக்கோம், ஞாபகத்தமாக வச்சுருக்கோன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வைக்கக்கூடாது. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அப்புறப்படுத்திடுங்க. அதே மாதிரி அடுத்தவர்களுடைய ஷூ, ஸ்லிப்பர் எதுவுமே நீங்கள் போடக்கூடாது. அது வந்து சொந்த உறவாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய ஸ்லிப்பர் ஷூவை நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. உங்களோட மற்றவங்களுக்கு தானமாக கொடுக்கவும் கொடுக்காதீங்க. அது நல்ல நிலையில் இல்லைன்னா அதை தூக்கி போட்டுடுங்க. நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு 2-3 எக்ஸ்ட்ரா பேர் இருக்குது அப்படின்னா அதை மட்டும் வச்சுக்கோங்க. மற்றபடி நிறைய குவியல் குவியலாக குவிச்சு வச்சுருப்போம், அந்த மாதிரி வைக்காதீங்க. நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணி அடுக்கி வைங்க. ஸோ முதல் விஷயம், கிழிந்த நிலையில் இருக்கக்கூடிய ஸ்லிப்பர், ஷூ எல்லாமே அப்புறப்படுத்திடுங்க. யூஸ் பண்ணுறதை மட்டும் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இன்னொரு டிப்ஸும் இதில் ஆட் பண்ணிடுறேன். நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஸ்லிப்பர், ஷூ எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணி நீட்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஒரு ஸ்லிப்பர் இங்கே இருக்கும், இன்னொரு ஸ்லிப்பர் வேறு இடத்துல இருக்கும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் பெண்கள் குறிப்பாக நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி லாக் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ அந்த டைமில் ஒரு டீ கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இல்லைன்ற பட்சத்தில் அதை கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ணி அடுக்கி வச்சுட்டு வந்து படுங்க. இந்த மாதிரி வைக்கும்பொழுது கண்டிப்பாக வீட்டில் நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். அடுத்து இரண்டாவது பொருள் பார்த்திங்கன்னா துடைப்பம். ரொம்ப தேஞ்சிருக்கு, அதை யூஸ் பண்ண முடியாத ஒரு நிலையில் இருக்கும். பட் தேய தேய யூஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ ரொம்ப பழசாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் தூக்கி போட்டு புதியதாக வாங்கி பயன்படுத்துங்க. அதே மாதிரி நிறைய பேர் புதுசு வாங்கினதுக்கப்புறம் கூட வீட்டில் அப்படியே பழைய துடைப்பத்தை யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி புதுசு வாங்கி வீட்டில் வச்சுட்டு மறுபடியும் பழசே யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஸோ உடனே நீங்கள் அதை பழசு அப்புறப்படுத்திட்டு புதிய துடைப்பத்தை நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. இது கண்டிப்பாக முக்கியமான விஷயம். ஏன்னா 108 பொருட்களை மகாலட்சுமி தாயார் வாசம் செய்கிறாங்க. அதில் ஒரு முக்கியமான பொருள் துடைப்பம். அதனால் இதை நீங்கள் சரியாக வீட்டில் பயன்படுத்திக்கோங்க. அடுத்து மூன்றாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் ஒரு ஒரு ரூம்லுமே கிளாக் மாட்டி வச்சுருப்போம் ஒரு சிலர். அதே மாதிரி அந்த கிளாக் எல்லாமே பார்த்திங்கன்னா உடஞ்சிருக்கா, நார்மலாக இருக்கா, நல்லா இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளாக் வந்து எப்போவுமே ஓடுற நிலையில் இருக்கணும். அதில் பேட்ரி எப்போவுமே போட்டிருக்கணும். இன்கேஸ் வந்து அது உடஞ்சிருக்குன்னா அதை அப்புறப்படுத்திடுங்க. இன்னும் ஒரு சில விஷயங்களை பார்த்திங்கன்னா, நான் ஷோகேஸில் குட்டி கிளாக் வச்சுருப்பாங்க. பட் அந்த கிளாக்குக்கு சின்ன சின்ன பேட்ரி போட்டு வச்சுருக்கணும். ஸோ அது இல்லாமல் ஓடுற நிலையில் இல்லாமல் இருக்குன்னா அதையும் நீங்கள் அப்புறப்படுத்திடுங்க. இல்லை முடிஞ்சவங்க பேட்ரி போட்டு அந்த ஷோகேஸில் அழகாக அப்படி வச்சுக்கோங்க. இதுவும் முக்கியமான ஒரு விஷயம். அதே மாதிரி கிளாக் பார்த்திங்கன்னா எல்லா ரூம்லேயும் மாட்டுறது முக்கியம் இல்லை. ஓடாத நிலையில் அதை நீங்கள் மாட்டி வைக்காதீங்க. உடைஞ்ச நிலையிலையும் அதை நீங்கள் மாட்டி வைக்கக்கூடாது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த டைம் சரியாக இருக்கணும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா 5 மினிட்ஸ் எக்ஸ்ட்ரா வச்சுருப்போம், 5 மினிட்ஸ் கம்மியாக வச்சுருப்போம். ஸோ இந்த மாதிரி இல்லாமல் சரியான நேரத்தை நீங்கள் வைங்க. உடைந்த பொருட்களை அப்புறப்படுத்திடுங்க. உடைந்த கடிகாரம், கண்ணாடி இது எல்லாமே அப்புறப்படுத்திடுங்க.
அடுத்து பார்த்திங்கன்னா நம்முடைய கிச்சன் மேடை இன்னும் மற்ற விஷயங்கள் துடைக்கிறதுக்கு ஆல்ரெடி நம்ம யூஸ் பண்ண துணிகளை பயன்படுத்துவோம். அந்த மாதிரி பயன்படுத்தாதீங்க. ஸோ அதுக்குன்னு சொல்லிட்டு தனியாக ஒரு 10 ருபீஸ் 15 ருபீஸில் துணி தனியாக விற்கும். அந்த மாதிரி வாங்கி பயன்படுத்துங்க. நம்ம குழந்தைங்களோட துணியை பயன்படுத்துவோம், நம்மளுடைய துணிகளை பயன்படுத்துவோம். ஸோ நம்ம ஆல்ரெடி யூஸ் பண்ண துணிகளை இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்திக்காதீங்க. கிழிந்திருக்கு, அதை யூஸ் பண்ண முடியலன்னா அதை தூக்கி போட்டுடுங்க. மற்றபடி நீங்கள் அதை வந்து கிச்சனில் யூஸ் பண்ணாதீங்க. அடுத்து பார்த்திங்கன்னா குவியல் குவியலாக துணிகள் வந்து அழுக்கு துணிகள் சேர்த்து வைக்கிறது, இதுவும் ரொம்ப தவறான விஷயம். ஸோ ஒரு சில இடங்களில் ஒட்டடைகள் சேர்த்து வைக்கிறது, துணிகள் சேர்த்து வைக்கிறது, இந்த மாதிரி நம்ம வீட்டில் செய்யும் பொழுது கண்டிப்பாக அது நெகட்டிவ் வைப்ஸை கொடுக்கும். இது வந்து நம்ம நிறைய விஷயங்களை பற்றி சொன்னால் டீட்டெயிலாக ரொம்ப பெருசாக போகும். ஸோ அதனால் உங்களுக்கு என்ன விஷயமோ அதை மட்டும் தான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லிட்டு இருக்கேன். முடிந்த வரைக்கும் நம்ம யார் நேரத்தையும் வேஸ்ட் பண்ணக்கூடாது. நம்மளுடைய ஒவ்வொரு நிமிடமுமே ரொம்ப முக்கியம். அதனால தான் நான் உங்களுக்கு முடிச்ச வரைக்கும் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்ல எல்லா வீடியோவுமே இதுக்கப்புறம் எளிமையாக ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக தான் வரும். ஸோ குவியல் குவியலாக துணி, அழுக்கு துணி சேர்த்து வைக்கிறது இதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் 2 நாளைக்கு ஒரு தடவையாச்சும் வாஷ் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு சிலர் வாரத்திற்கு ஒரு முறை அப்படின்ற மாதிரி கூட நம்ம வந்து ஸ்கெடியூல் பண்ணி வச்சுருப்போம். 5 நாள் ஒர்க் இருக்கும், ஸோ அதனால் பிஸியாக இருக்கும் அப்படின்றதுனால. ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஒரு வாரத்துக்குள்ளே நீங்கள் அதை க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. 2 வாரம் 3 வாரம் சொல்லிட்டு ஒரு மாதம் இந்த மாதிரிலாம் வந்து சேர்த்து வைக்காதீங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பீரோ, செல்ஃபு, இந்த ஓப்பன் செல்ஃப் எல்லாமே எதுவாக இருந்தாலும் சரி, கப்போர்டு, க்ளோஸ்டு கப்போர்டு எல்லா இதுலேயுமே சரி, நம்ம திங்ஸ் வந்து அப்படியே எடுத்து எடுத்து வச்சுருவோம். பட் அதை ஆர்கனைஸ் பண்ணி அடுக்கி வச்சுருக்க மாட்டோம். துணிகளாக இருந்தாலும் சரி எல்லாமே வந்து அப்படியே போட்டு சொருகி சொருகி வைப்போம். ஸோ இந்த மாதிரி இருந்தால் மகாலட்சுமி தாயாருக்கு பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. எப்பவுமே அடுக்கி வைத்திருக்க அந்த ஒரு ஆர்கனைஸ் பண்ணி இருக்க இடத்துல தான் வந்து மகாலட்சுமி தாயார் வருவாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால் இதையும் நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் எதையுமே வந்து கலைச்சி வைக்காமல் ஆர்கனைஸ் பண்ணி அடுக்கி துணிகள் எல்லாமே மடித்து வச்சுருங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம துணிகள் வந்து வாஷ் பண்ணுவோம். அதை மடிக்கிறதுக்கு ஒரு வாரம் ஆகும், வாஷ் பண்ணுறதுக்கு ஒரு வாரம், இந்த மாதிரி டிலே பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ ஒரு துணி இருக்குன்னா அதை வாஷ் பண்ணி அழகாக மடித்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருங்க. அதேமாதிரி ஒரு தடவை ஒரு ட்ரெஸ் போட்டு போயிட்டு வரீங்க அப்படின்னா அதை மறுபடியும் க்ளீனாக இருக்கக்கூடிய அந்த ட்ரெஸ்ஸில் நீங்கள் மடித்து வைக்காதீங்க. தனியாக ஒரு இடத்துல வச்சுருங்க. ஏன்னா அதிலிருந்து நம்ம ஒரு விஷயம் செய்கிறோம் அப்படின்னா அதில் நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம ஒரு வாட்டி வெளியே போயிட்டு வரோம்னா அது நிறைய பேருடைய பார்வைகள், கண் பார்வைகள் அதில் பட்டிருக்கும். ஸோ அதுவுமே ஒரு வகையான கந்திருஷ்டி மாதிரி தான் சொல்லுவாங்க. ஸோ அந்த துணிகளை மறுபடியும் நீங்கள் போய் நல்ல துணிகளோட வைக்கக்கூடாது. அடுத்து பார்த்திங்கன்னா அதில் வியர்வை ஸ்மெல் இந்த மாதிரி இருக்கும். ஸோ இதுவும் வந்து அதோட சேர்ந்து அந்த இடமே பார்த்திங்கன்னா ஒரு நெகட்டிவ் வைப்ஸாக மாறும். ஸோ அதனால் யூஸ் பண்ண துணிகளை தனியாக வைங்க, மறுபடியும் புது துணிகளோட வைக்காதீங்க. இது நம்ம உடலுக்கும் நல்லது. அதே மாதிரி வீட்டில் மேட் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து கிளிய கிளிய ரொம்ப கிழிஞ்சிருக்கும், அழுக்காக இருக்கும், இருந்தாலும் அதையே யூஸ் பண்ணிகிட்ருப்போம். ஸோ அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அதை நீங்கள் அப்புறப்படுத்திட்டு புதியதாக மேட் வாங்கி போடுங்க. இல்லை அழுக்காக இருக்குன்னா அதை வாஷ் பண்ணி போடுங்க. இதுவும் ரொம்ப முக்கியமானது. அடுத்து நம்ம நெயில்ஸ், நகம் கட் பண்ணும்போது நகம் வெட்டுவோம் பார்த்தீங்களா, அப்போ வீட்டுக்குள்ளே வெட்டக்கூடாது, வெளியே வெட்டணும். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வீட்டுக்குள்ளே வெட்டாமல் வெளியே மொட்டை மாடி, பால்கனி இந்த மாதிரி இடங்களில் வெட்டுங்க. அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கீங்க அப்படின்னா பால்கனியில் வெட்டுங்க. இன்கேஸ் அப்படி ஆப்ஷன் இல்லைன்னு நினைக்கிறவங்க வீட்டில் வெட்டும் பொழுது கீழே ஒரு பேப்பர் போட்டு வெட்டி அதை மடித்து குப்பையில் போட்டுருங்க. ஸோ நம்ம சின்ன வயசுலலாம் பார்த்தீங்கன்னா வெளியே தான் வெட்ட சொல்லுவாங்க பெரியவங்க, வீட்டுக்குள்ளே வெட்டக்கூடாது நகம்னு சொல்லிட்டு. இப்போ வந்து நம்ம இட வசதிக்கு ஏற்ற மாதிரி நம்ம அந்த மாதிரி பண்ண முடியலனாலுமே அட்லீஸ்ட் அதை வந்து சரியாக அப்புறப்படுத்திடுங்க. கீழே சிந்தாமல் பேப்பர் போட்டு அதை வந்து நகம் கட் பண்ணி நீங்கள் தூக்கி போடுறதுக்கு பழகிக்கோங்க. ஏன்னா நகம் வந்து அங்கங்கே சிந்திருக்கிறது நல்லது கிடையாது. அதனால தான் அதுவும் ஒரு விதமான நெகட்டிவ் வைப்ஸை நமக்கு கொடுக்கும்.
அடுத்து முக்கியமான ஒரு விஷயம், உடைந்த பொருட்கள் எதுவுமே வீட்டில் வைக்காதீங்க. உடைந்த வாட்சாக இருக்கலாம், உடைந்த கண்ணாடி பொருட்களாக இருக்கலாம், கடிகாரமாக இருக்கலாம். ஆல்ரெடி சொன்ன மாதிரி கடிகாரம் ஓடாமல் இருக்கக்கூடாது, இந்த மாதிரி சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா. அந்த மாதிரி உடைந்த பொருட்கள் எதுவாக இருந்தாலும் சரி நீங்கள் அப்புறப்படுத்திடுங்க. நம்ம வந்து மக் இருக்கும், ஜக் இருக்கும், ஸோ இதெல்லாமே கைப்பிடி உடஞ்சிருக்கும். பட் இருந்தாலும் நம்ம அப்படியே யூஸ் பண்ணிகிட்ருப்போம். ஒரு சில விஷயங்கள் உடைந்திருந்தாலும் நம்ம ஞாபகத்தமாக வச்சுருப்போம். ஸோ இந்த மாதிரி உடைந்த பொருட்கள் எது இருந்தாலும் அதை தூக்கி போட்டுங்க. அது பிளாஸ்டிக்காக இருக்கலாம், கண்ணாடி பொருட்களாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி. அதேமாதிரி கிழிந்த துணிகள் நீங்கள் பயன்படுத்தாதீங்க. கிழிந்த துணிகள் இருந்தால் தூக்கி போட்டுருங்க. நாம் வந்து ஒரு சில விஷயங்கள் தைத்து, அதாவது கிழிஞ்சிருக்கு அப்படின்னா அதை தைத்து பயன்படுத்துவோம். பட் ரொம்ப கிழிஞ்சிருக்கு, ரொம்ப பழைய நிலையில் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் அப்புறப்படுத்திட்டு முடிஞ்ச வரைக்கும் புதியதாக வாங்க ட்ரை பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம ஒரு விஷயம் செய்கிறோம் அப்படின்னா ஒரு புது துணி போட்டு போகிறோம், உடனே கிழியுது அப்படின்னா அது கந்திஷ்டியால தான் அந்த மாதிரி நடக்குது. ஸோ முடிந்த வரைக்கும் நல்ல துணிகளை பயன்படுத்துங்க. இல்லை அப்படின்னாலுமே சரி, நம்ம இருக்கிற துணியை நல்லா வாஷ் பண்ணி க்ளீனாக யூஸ் பண்ணுங்கள், அழுக்காக யூஸ் பண்ணாதீங்க. அடுத்து ரொம்ப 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 ஒரு முக்கியமான விஷயம், வீட்டில் பெண்கள் அழுகிறது. ஸோ ஏதாச்சும் ஒரு சண்டை, ஒரு பிரச்சனை அப்படின்னா அழுதுகிட்டே இருக்கிறது. இந்த மாதிரி அழுதுகிட்டே இருந்தால் அந்த இடத்துல மகாலட்சுமி தாயார் வரமாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம எந்த வீட்டில் சிரிப்பு சத்தம் கேட்குதோ, குழந்தைகளோட சிரிப்பு சத்தம், பெண்களோட சிரிப்பு சத்தம், பெரியவர்களோட சிரிப்பு, இந்த மாதிரி எதுவாக வேணால் இருக்கலாம். குழந்தைகள் மட்டும் இல்லை, நான் சொல்கிறது பெரியவங்களுக்கும் சேர்த்து தான். ஸோ பெண்கள் வந்து நீங்கள் அழுக வச்சுட்டே இருக்கீங்க, இது தெரிஞ்சவங்க ஆண்கள் பார்த்திங்கன்னா பெண்கள் எப்பவுமே சந்தோஷமாக வச்சுப்பாங்க. ஆனால் ஒரு சிலர் தெரிந்தே கஷ்டப்படுத்துவாங்க, அது ஒரு விஷயம். பட் பெண்கள் நீங்கள் வந்து இதுக்கப்புறம் அழுகாமல், அதாவது எதுக்குமே அழாதீங்க, ஸ்ட்ராங்காக இருங்க. நீங்கள் அழுதா அது உங்களுக்கு இன்னும் வந்து பலவீனத்தை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் நீங்கள் எப்போவுமே அழாதீங்க. அதே மாதிரி வீட்டில் அது ஒரு நெகட்டிவ் வைப்ஸு கொடுக்குது. குழந்தைகளோட சிரிப்பு சத்தம், பெண்களோட சிரிப்பு சத்தம் இந்த மாதிரி கேட்கும்போது அந்த வீட்டில் கொலுசு சத்தம் கேட்டாவே அவ்வளோ ஒரு நல்ல ஒரு வைப்ஸ் இருக்கும்னு சொல்லுவாங்க, பாசிட்டிவ் வைப்ஸ் இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் எந்த வீட்டில் சிரிப்பு சத்தம் கேட்குதோ அங்கே ஆட்டோமேட்டிக்காக மகாலட்சுமி தாயார் வந்துடுவாங்க. இது வந்து குழந்தைகளுக்கும் பொருந்தும். எப்போ பார்த்தாலும் குழந்தைகளை அடிச்சுட்டே இருக்கிறது, ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட கோவப்பட்டு அடிக்கிறது, சண்டை போட வைக்கிறது, கத்திட்டே இருக்கிறது, எரிஞ்சு எரிஞ்சு விழுறது, அந்த குழந்தைங்க கிட்ட வந்து ஒரு அன்பாக நடந்துக்காமல் எப்போவுமே எல்லாத்துக்கும் கோவப்படுறது. ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் தவிர்த்துட்டு ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுங்க. கண்டிப்பாக அது உங்கள் பொருளாதார நிலையிலும் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா குப்பைகளையும் தூக்கி போடுறது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நம்ம மனசில் இருக்கக்கூடிய குப்பைகள், அதாவது கோபம், எரிச்சல், யார் என்ன உங்களை ஹர்ட் பண்ணியிருந்தாலும் கஷ்டப்படுத்தினாலும் அதை எல்லாத்தையுமே தூக்கி போட்டு உங்களோட லட்சியத்தை நோக்கி நீங்கள் போங்க. வீடுமே க்ளீனாக இருக்கும், உங்கள் மனசும் க்ளீனாக இருக்கும். நீங்கள் அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா முன்னேற்றமான ஒரு வாழ்க்கையை நோக்கி போயிட்டே இருங்க. எதை பற்றியும் ஃபீல் பண்ணி ஒரி பண்ணிக்காதீங்க. ஸோ இந்த விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆல் செட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம போடுற வீடியோஸ் அப்போ தான் மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.